எல்லா புகழும் புகழ்ச்சியும் ஏக இறைவனாகிய அல்லாஹு ஜல்லஷானு தாலா ஒருவனுக்கே உரித்தாகுக. சலவாத்தும் சலாமும் உயிருக்கு உயிரான உயிரிலும் மேலான அகிலத்தின் அருட்கொடை அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னாரினுடைய குடும்பத்தார்கள், கிளையார்கள், அவர்களுடைய வாழ்க்கை நெறியை அடியொற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தப தாபியீன்கள், சுஹதாக்கள், ஃபுகஹாக்கள், நல்லோர்களாகிய நம்முடைய முன்னோர்கள், குறிப்பாக ஜும்மாவினுடைய கடமையை நிறைவேற்றுவதற்காக வேண்டி மிகுந்த உற்சாகத்துடனும் இஹ்லாசான எண்ணத்துடனும் இங்கே வந்து ஹுத்துபாவை செவிதாழ்த்தி கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹுவின் அன்பும் அருளும் என்றும் நிலவட்டுமாக என்ற இனிய பிரார்த்தனையோடு, நம்மை படைத்து பரிபாலித்து கண்காணித்து கொண்டிருக்கும் ரப்புல் ஆலமீன் அல்லாஹுவை அஞ்சி வாழும்படி முதலாவதாக எனக்கும் உங்களுக்கும் வசியத் செய்து கொள்கிறேன். அன்பிற்கினிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, நாம் அனைவரும் மறுமை நாளை ஈமான் கொண்டவர்களாக இருக்கிறோம். மறுமை நாளை ஈமான் கொள்ளுதல் என்றால் என்ன? இந்த உலகம் ஒரு நாள் அழிக்கப்பட்டு ஆதம் நபி முதல் இறுதி மனிதர் வரை எல்லோரையும் அல்லாஹ் ஒன்று திரட்டி விசாரணை செய்து நல்லவர்களுக்கு சொர்க்கத்தையும் பாவிகளுக்கு நரகத்தையும் அல்லாஹ் வழங்குவான் என்ற நம்பிக்கையை நாம் அனைவரும் உறுதியோடு ஏற்றுக்கொண்டிருக்கிறோம்.
ஒரு முஸ்லிமினுடைய வாழ்க்கையின் லட்சியம் மறு உலகத்திலே வெற்றி பெறுவது. ஒரு முஃமினுடைய எண்ண ஓட்டங்கள் மறுமையை சார்ந்தே இருக்க வேண்டும். நம்முடைய எண்ணங்கள், சிந்தனைகள், செயல்பாடுகள் அனைத்தும் மறுமையை சார்ந்தே இருக்க வேண்டும் என்பதாக இஸ்லாம் நமக்கு வலியுறுத்துகிறது. மறுமையில் வெற்றி பெற வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும்? இந்த உலக வாழ்க்கையிலே ஒருவன் வெற்றி பெற்றுவிட்டான் என்பதற்கு சில அடையாளங்களை நாம் பார்க்கலாம். மனிதர்கள் பேசிக் கொள்வார்கள், அவன் வாழ்க்கையில் ஜெயித்து விட்டான். என்னடா ஜெயித்துட்டான் என்று கேட்டால், கை நிறைய சம்பாதிக்கிறான், பிரம்மாண்டமான வீடை கட்டியிருக்கிறான், செல்வதற்கு அழகான சொகுசு வாகனத்தை சம்பாதித்து இருக்கிறான், மொத்தத்தில் வாழ்க்கையில் அவன் செட்டில் ஆகிவிட்டான் என்று மக்கள் கருத்து சொல்வதை நாம் பார்க்கிறோம். இந்த செட்டில் இருக்கே, இது உலகத்தில் யாருக்குமே செட்டில் கிடையாது. நிரந்தரமாக செட்டிலும் சரி செட்டில்மெண்ட்டும் சரி மறுமையில் தான் இருக்கிறது என்ற நம்பிக்கை ஒவ்வொரு முஸ்லிமான முஃமினான மனிதர்களுடைய இரத்தத்தோடு கலந்து இருக்கிறது. சகோதரர்களே, மறுமையில் வெற்றி பெற வேண்டும் என்றால் அல்லாஹ் சில தகுதிகளை வைத்திருக்கிறார். இந்த உலகத்திலே சம்பாதித்தவனை மக்கள் கூறுவார்கள், அவன் வெற்றி பெற்று விட்டான் என்று. இந்த உலகத்திலே கை நிறைய சம்பாதித்து சொகுசான வாழ்க்கையை வாழ்வதை பார்த்து மக்கள் கூறுவார்கள், அவன் வெற்றி பெற்று விட்டான் என்று. இது உண்மையான வெற்றியா என்று பார்த்தால், உண்மையான வெற்றி நம்முடைய மௌத்துக்கு பிறகு நாம் பெறக்கூடிய மறுமையின் வெற்றி தான் இருக்கிறது என்பதை நம்பக்கூடிய சமுதாயமாக இஸ்லாமிய சமுதாயம் இருந்து கொண்டிருக்கிறது. அரபியிலே ஒரு பழமொழி ஒன்று சொல்லுவார்கள், இஸ்ஸு துன்யா ஃபில் மால். இந்த உலகத்தினுடைய மதிப்பு மரியாதை எல்லாம் பொருளாதாரத்தின் பின்னணியிலே இருக்கும். மக்களுடைய ஓட்டம் அப்படித்தான் இருக்கிறது. நம்மை அப்படித்தான் இன்றைய நுகர்வு கலாச்சாரம் செதுக்கிக் கொண்டிருக்கிறது. வீடை கட்டலாம், சொகுசா வாழலாம், மார்க்கம் அதற்கு தடை சொல்லவில்லை சகோதரர்களே. அதே நேரத்தில் இதுதான் நிரந்தரம் என்ற நிலைப்பாடை இஸ்லாம் அடியோடு தகர்க்க சொல்லுகிறது.
அல்லாஹ் வசதியை கொடுத்தால் அனுபவிங்கள். ஃபேன் போட்டு வாழ்றதுக்கு வசதி இருந்தா ஃபேனை போட்டுக்கோ. ஏசி வைக்கணும்னு வசதி கொடுத்தா ஏசி வைத்துக்கொள். மாட மாளிகையை கட்டு. அதே நேரத்தில் உன்னுடைய ஆழ் மனதிலே என்ன சிந்தனை இருக்க வேண்டும்? நாம் பெறக்கூடிய இந்த இன்பங்கள், நாம் அனுபவிக்கக்கூடிய இந்த சுகங்கள் எல்லாம் தற்காலிகமானது என்ற சிந்தனையோடு ஒரு முஸ்லிம் வாழ வேண்டும் என்பதாக அல் குர்ஆனும் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் நமக்கு பாடம் புகட்டுகிறார்கள். உலகத்தில் ஜெயிக்கணும்னா பணம் இருந்தால் போதும், மக்கள் ஜட்ஜ்மெண்ட் செய்து விடுவார்கள், இவன் ஜெயித்து விட்டான் என்று. ஒரு ஜனாசா கொண்டு செல்லப்படுகிறது, பின்னால் சொந்த பந்தங்கள் செல்கிறார்கள். கொஞ்சம் காது கொடுத்து சில வசனங்களை கேள்விப்பட்டால் எவ்வளவு நிதர்சனமான உண்மை என்பதாக நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். ஒரு ஜனாசா சுமந்து செல்லப்படுகிறது. முன்னாடி செல்பவர்கள் லா இலாஹ இல்லல்லாஹ் ஏதோ சொல்லிக் கொண்டு செல்வார்கள். பின்னால் ஒரு கூட்டம் என்ன பேசி கொண்டு செல்லும் தெரியுமா? நல்ல மனுஷன் நல்லா வாழ்ந்தான், செட்டில் ஆயிட்டான்பா. என்ன செட்டில் ஆயிட்டான் என்று பார்த்தால் ஏதோ சில லட்சங்களை அல்லது சில கோடிகளை சம்பாதித்திருப்பான், அவ்வளவுதானே தவிர கபூரிலே கொண்டு போய் அடக்கிவிட்டால், மண்ணறையிலே கொண்டு போய் வைத்து விட்டால், இந்த உலகத்திலே அவன் மாளிகை கட்டி இருக்கலாம், ஆனால் அவன் ஒதுங்கும் இடம் என்ன? அதை மண்ணறை என்று தான் சொல்லுவார்கள். மன்னனாக இருந்தாலும் மண்ணறைக்குத்தான் செல்ல வேண்டும் என்ற சிந்தனையை ஊட்டி ஊட்டி வளர்க்கப்பட்ட சமுதாயம் இஸ்லாமிய சமுதாயம். உலகத்துல ஜெயிக்கணும்னா பணம் இருந்தா போதும் என்ற ஒரு தவறான ஜட்ஜ்மெண்ட் ஒரு பக்கம் நிலவி கொண்டிருக்கிறது. மறு உலகத்திலே ஜெயிக்க வேண்டும் என்றால் சில குவாலிஃபிகேஷனை அல்லாஹ் வைத்திருக்கிறார். மௌத்துக்கு பிறகு நாம் ஜெயம் பெற வேண்டும் என்று சொன்னால், நாம் வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் சில தகுதிகளை அல்லாஹ் குர்ஆனின் மூலமாக சுட்டிக்காட்டுகிறார். இந்த தகுதியுடையவர்கள் தான் நாளைக்கு மறுமையிலே ஜெயிப்பார்கள். அது என்ன குவாலிஃபிகேஷன்? முதல் தகுதி முஃமினாக இருக்க வேண்டும். ஒரு மாஸ்டர் டிகிரி முடிச்சிடணும். முஃமின். இந்த தகுதி இருந்தால் இனி எல்லாம் ஜெயமே என்று நம்முடைய நடை வெற்றி பாதையிலே செல்ல ஆரம்பித்து விடும். முதல் குவாலிஃபிகேஷன் முஃமினாக இருக்க வேண்டும், முஃமினாக மௌத்தாக இருக்க வேண்டும்.
அதற்கு அடுத்து அல்லாஹ் பார்க்கக்கூடிய முக்கியமான குவாலிஃபிகேஷன் தக்வா இருக்கிறதா என்று அல்லாஹ் பார்ப்பான். அல் குர்ஆன் இப்படி கூறுகிறது, இன்னலில் முத்தகீன மஃபாஸா, நிச்சயமாக தக்வா உடையவர்கள் வெற்றி பெற்று விட்டார்கள் நாளை மறுமையிலே. மூமினாக இருந்தால் என்ட்ரன்ஸ் எக்ஸாம் உள்ள நுழைஞ்சிடலாம், தக்வா இருந்தால் நாம் வெற்றி பெற்றவர்களாக மாறலாம். அங்கே எந்த லேபிளும் எந்த ஜமாத்தும் எந்த கல்வி தகுதியும் அங்கே குவாலிஃபிகேஷனாக கருதப்படாது. அவர்கள் ஆலிமாக இருந்தாலும் சரியே. அல்லாஹ் கேட்பான். ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்கிறேன், நீ யாருப்பா, என்ன செஞ்ச? நான் மதரசாவிலே கல்வி பயின்றேன், பல இடங்களுக்கு தாவா சென்றேன். தக்குவா இருக்கா? இல்லை என்று சொன்னால் அவர்கள் ஒதுக்கி வைக்கப்பட்டு வெயிட்டிங் லிஸ்டிலே வைக்கப்பட்டு விடுவார்கள். மறுமையில் ஜெயிப்பதற்கு தக்குவாவை அல்லாஹ் கூறுகிறார். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யார்? இமாமுல் முத்தகீன், தக்குவா உடையவர்களுக்கெல்லாம் தலைமைத்துவம் வாய்ந்த ஒரு நபர், தலைமை இமாமுல் முத்தகீன், முத்தகீன்களுக்கு இமாம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்வார்கள் தெரியுமா? தங்களுடைய தொழுகையில சுஜூதிலே சிரம்பணிந்து அல்லாஹுவை வணங்குகின்ற பொழுது சில பிரார்த்தனைகளை செய்திருக்கிறார்கள். நமக்கெல்லாம் தெரிஞ்ச துவா என்ன துவா தெரியும்? சுபஹான ரப்பியல் அலீம், சஜிதால ஓதக்கூடிய துவா. என்ன துவா? சுபஹான ரப்பியல் ஆலா. இந்த துவா தான் நமக்கு தெரியும். இதை தவிர பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வேறு சில பிரார்த்தனைகளையும் சுஜூதிலே கேட்டிருக்கிறார்கள் என்பதாக ஹதீஸிலே பார்க்கலாம். அவர்கள் கேட்ட பிரார்த்தனையை எடுத்துக்கொண்டால் பெருமானார் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே தக்குவாவை கேட்டிருக்கிறார்கள். அல்லாஹும்ம யா அல்லாஹ் ஆதி நஃப்சி தக்குவாஹா, என்னுடைய உள்ளத்திற்கு இறை எச்சத்தை கொடு, என்னுடைய உள்ளத்திற்கு தக்குவாவை கொடு. சுஜூதிலே பெருமானார் அவர்கள் கேட்ட பிரார்த்தனைகளில் ஒரு பிரார்த்தனை. அடுத்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்பார்கள் என்பதாக ஹதீஸிலே வந்திருக்கிறது. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுகல் ஹுதா வத்துகா, யா அல்லாஹ் உன்னிடத்திலே நேர் வழியையும் தக்குவாவையும் நான் கேட்கிறேன் என்ற செய்தி பெருமானார் அவர்கள் தொழுகையிலே அதிகமாக சுஜூதிலே இந்த தக்குவாவினுடைய துவாவை கேட்டிருக்கிறார்கள்.
தக்வா என்றால் என்ன? அதை எங்கே பெற்றுக்கொள்ள முடியும்? தக்வாவை யார் போதிப்பது? தக்வாவினுடைய அடையாளங்கள் என்ன என்பதை நாம் புரிந்து கொண்டால் நம்முடைய வாழ்க்கையை ஓரளவுக்கு நாம் சீர்படுத்தி கொண்டு சென்று விடலாம். அரபியில சில வார்த்தைகள் இருக்கிறது. இந்த வார்த்தைகளுக்குரிய ஒரு ஆழமான மொழிபெயர்ப்பை தமிழிலே இதுவரைக்கும் யாராலும் வழங்க முடியவில்லை. அதுல தக்குவாவும் ஒண்ணுதான். தக்குவா என்றால் நாம் என்ன சொல்லுவோம்? அதற்கு என்ன பொருள்? தக்குவாவுக்கு நாம் என்ன பொருள் சொல்லுவோம்? இறையச்சம் என்பதாக சொல்லுவோம். ஆனால் இறையச்சம் மட்டும் தக்குவாவா என்று பார்த்தால் இல்லை சகோதரர்களே. தக்குவா என்றால் தமிழிலே இறையச்சம் என்பதாக மொழிபெயர்ப்பு செய்யப்படுகிறது. இறையச்சம் மட்டும்தானா தக்குவா என்று பார்த்தால் அப்படி இல்லை சகோதரர்களே. தக்குவா பல விஷயங்களை உள்ளடக்கி இருக்கக்கூடிய ஒரு விஷயம். இறையச்சம் மட்டும் தக்குவா இல்லை, தக்குவாவிலே இறையச்சம் அடங்கி இருக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவர்களுடைய சஹாபி, அவரிடத்திலே அவருடைய சபையிலே இருந்த நபித்தோழர்கள் தக்குவாவுக்கு வாழ்க்கையின் மூலமாக விளக்கங்களை தருகிறார்கள். அல்லாஹ் அல் குரானிலே பெரும்பாலும் இப்ப நாம தக்குவானா என்ன நினைச்சிட்டு இருக்கோம் தெரியுமா? அதிகமான முஸ்லிம்கள்ட்ட இந்த நம்பிக்கை இருக்கு, இந்த மனிதன் தக்குவா உள்ள மனிதன் என்று யாருக்காவது சர்டிபிகேட் கொடுப்பதாக இருந்தால் யாருக்கு கொடுப்போம் தெரியுமா? யாரையும் குறை சொல்வதாக நினைத்துக் கொள்ள வேண்டாம் சகோதரர்களே. ஒரு மனுஷன் இன்னொரு மனுஷனை பார்த்து தக்குவா உள்ளவன் என்று யாரை சொல்லுவார்கள் தெரியுமா? சில தோற்ற அமைப்புகள், சில ஆடை அமைப்புகளை வைத்துக் கொண்டு இவர்கள் தக்குவா உடையவர்கள் என்று சொல்லுகின்ற பழக்கம் இன்றைக்கும் நம்முடைய சமுதாயத்திலே இருந்து கொண்டிருக்கிறது. தக்குவா உடையில் இல்லை சகோதரர்களே, தக்குவா ஆடையில் இல்லை சகோதரர்களே, தக்குவா எங்கே இருக்கிறது? நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக அழகான ஒரு செய்தியை சொல்லுகிறார்கள். அத்தக்வா ஹாஹுனா என்று உள்ளத்தை குறிப்பிட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள். நம்மளுடைய நடிப்பு தக்குவாக அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான். சிலர்களை பார்ப்போம், வாயை திறந்தாலே மாஷா அல்லாஹ், சுபஹான் அல்லாஹ், இன்ஷா அல்லாஹ், அஸ்ஸலாமு அலைக்கும் அவுலியாக்களை போல பேசுவார்கள். மனுஷ வெளி தோற்றத்தை பார்ப்பான், எவ்வளவு சூப்பரான மனுஷனா இருக்கான், வாயை திறந்தாவே மாஷா அல்லாஹ் வருது, இன்ஷா அல்லாஹ் வருது. உள்ளத்தினுடைய அழுக்குகளை யாரும் அறிய முடியாது, அல்லாஹ் மட்டும்தான் அறிந்தவன்.
எந்த லேபிளையும் கொடுத்து டெஸ்ட் பண்ண முடியாது தக்குவா இருக்கா இல்லையான்னு. இப்ப நான் கத்தி பேசுறேனே, என்னுடைய தக்குவாவினுடைய நிலை உயர்ந்திருக்கிறதா தாழ்ந்து இருக்கிறதா எப்படி இருக்கு என்ற எல்லா விஷயங்களையும் அல்லாஹுவை தவிர யாரும் அறிய முடியாது சகோதரர்களே. தக்குவாவுக்கு நிறைய பண்புகளை அல் குர்ஆன் பேசுகிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தக்குவாவுக்கு நிறைய வரைவிலக்கணங்களை தந்திருக்கிறார்கள். அல் குர்ஆனிலே தக்குவா உடையவர்களுடைய பண்புகளை பற்றி அல்லாஹ் கூறுகிறான். அவர்கள் யார்? அல்லதீன யுன்ஃபிகூன ஃபிஸ்ஸர்ராஇ வல்லர்ரா. தக்வா உடையவர்கள் யார் தெரியுமா? யுன்ஃபிகூன ஃபிஸ்ஸர்ரா, மகிழ்ச்சியான நேரத்திலும் செலவு செய்வார்கள், அல்லாஹ்வுடைய பாதையிலே தர்மம் செய்வார்கள். வல்லர்ரா, கஷ்டமான சிரமமான காலத்திலும் அல்லாஹ்வினுடைய பாதையில் தர்மம் செய்வார்கள். இப்போ செய்தியை ஒப்பிட்டு பார்ப்போம். ஒரு மனுஷன் 5 வேளை தொழுகிறான், தொழுகையில குறை இல்லை. வருஷத்துக்கு ஒரு தடவை ஹஜ்ஜி செய்து விடுகிறான். கொரோனாவுடைய காலத்தில் இந்த வருஷம் யாரும் ஹஜ்ஜி செய்ய முடியல. எல்லா இபாதத்துகளும் இருக்கிறது, ஆனால் கை நீளமாக இல்லை என்று சொன்னால் அவனை எப்படி தக்குவா என்று சொல்ல முடியும் சகோதரர்களே? தஹஜ்ஜத்தை தொழுகிறான், உம்ரா செய்கிறான், ஹஜ் செய்கிறான், எல்லாம் இருக்கிறது. ஏதாவது ஒரு நல்ல காரியத்திற்கு, பள்ளிவாசலுக்கோ மதரசாவுக்கோ ஏதோ ஒரு பொது காரியத்திற்கு சிரமப்பட்டவர்கள் கை ஏதாவது கொடுத்து உதவுங்கள் என்று சொல்லும் பொழுது அங்கே தக்குவா வேலை செய்ய வேண்டும் சகோதரர்களே. தொழுகையில ஃபாஸ், ஹஜ்ஜில ஃபாஸ், எல்லாம் பாஸ் ஆகிவிட்ட மனிதன் வாய் நீளுகிறதே தவிர கை நீளவில்லை என்று சொன்னால் அவனை எப்படி தக்குவா முத்தகி என்று சொல்ல முடியும்? இந்த தக்குவாவுக்கு நீண்ட நெடிய ஆழமான பல கருத்துக்களை அல் குர்ஆன் கூறுகிறது. அல்லாஹ் கூறக்கூடிய பண்புகளை பாருங்க. யுன்ஃபிகூன ஃபி ஸர்ரா வல்லர்ரா, கஷ்டமான காலத்திலும் ஏதாவது கொடுப்பார்கள். தேவைன்னு வந்து விட்டால் இவன் சிரமப்பட்டு கொண்டிருப்பான். இந்த கொரோனாவுடைய காலத்தில் மக்களுடைய நிலைமையை சற்று பார்த்தால் வசதி படைத்தவர்கள் சேமிப்பை வைத்துக் கொண்டு செலவு செய்து கொண்டிருந்தார்கள், எந்த கவலையும் இல்லை. இன்னும் 10 வருட காலம் என்ன, கியாமத்து வரைக்கும் ஊரடங்கு பிறப்பிக்கப்பட்டாலும் வைத்திருப்பதை வைத்து சேமிப்பை வைத்து பிழைப்பை ஓட்டக்கூடிய மக்கள் இன்றைக்கு இருக்கிறார்கள். இது ஒரு கேட்டகிரி. அவர்கள் உதவி செய்தார்கள், அல்லாஹ் அவங்களுடைய உதவியை ஏற்றுக்கொண்டான். அந்த நேரத்தில் சிலர்களை பார்க்கிறோம், பெரிய வசதியெல்லாம் சொல்லிக் கொள்ற மாதிரி எதுவும் இல்லை. இவனுக்கே சாப்பாட்டுக்கு கஷ்டம் இருந்தாலும் கொஞ்சம் நிமிர்ந்து உட்கார்ற அளவுக்கு அல்லாஹ் இவனை நல்லா வச்சிருக்கிறான். அந்த நேரத்தில் பரந்த உள்ளமுடைய அவர்களும் கை நீட்டுபவர்களுக்கு மனம் உவந்து துஆ ஏதாவது கொடுக்கிறார்களே, அவர்களும் முத்தகீன்களாக அல் குர்ஆன் கூறுகிறது. சகோதரர்களே, தக்குவா என்றால் இறையச்சம் மட்டும் இல்லை, தக்குவாவிலே இறையச்சமும் இருக்கிறது. அதற்கு ஒரு அடையாளம், சிரமப்படுபவர்களுக்கு நல்ல நிலையிலையும் கொடுத்து உதவுவார்கள், கஷ்டத்திலும் கொடுத்து உதவுவார்கள் என்று அல் குர்ஆன் இஸ்லாமிய சமுதாயத்திற்கு ஈகையினுடைய அந்த சிறப்பை அழகாக உணர்த்துகிறது. ஏதோ வெளியில தொழுதோம், ஏதோ நம்மால் முடிந்த சில அமல்களை செய்தோம் என்ற நிலையில் இருப்பவர்கள் முத்தகீன்களுடைய பட்டியலிலே வர முடியாத சகோதரர்களே. முத்தகீனுடைய பட்டியலிலே வர வேண்டும் என்று சொன்னால் தொழுகையும் வேண்டும், ஈகை குணமும் இருக்க வேண்டும், நாவடக்கமும் இருக்க வேண்டும், பத்தினித்தனமும் இருக்க வேண்டும். இப்படி பல்வேறு அம்சங்களை ஒருங்கிணைக்கக்கூடிய ஒரு வார்த்தை தான் தக்குவா. இந்த தக்குவாவை பற்றி அற்புதமான ஒரு விளக்கத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். வலா தஹாசது, சஹாபாக்கள் நிறைந்து இருக்கக்கூடிய ஒரு சபை, மூன்று விஷயங்களை பெருமானார் அவர்கள் உபதேசம் செய்கிறார்கள். வலா தஹாசது, நீங்கள் ஒருவருக்கொருவர் பொறாமை கொள்ளாதீர்கள். வலா தபாகது, நீங்கள் ஒருவருக்கொருவர் கோபித்துக் கொள்ளாதீர்கள். வலா ததாபரு, நீங்கள் ஒருவருக்கொருவர் முகத்தை திருப்பிக் கொண்டு செல்லாதீர்கள். இது ஒரு நீண்ட விளக்கம் தரக்கூடிய அம்சமுள்ள ஒரு ஹதீஸ். இந்த ஹதீஸினுடைய கடைசியில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தக்குவாவை பற்றி சொல்லும் பொழுது அத்தக்குவா ஹாஹுனா, அத்தக்குவா ஹாஹுனா என்று தன்னுடைய உள்ளத்தின் பக்கம் கை சுட்டி காட்டி தக்குவா இங்கே இருக்கிறது, இங்கே இருக்கிறது என்று சொன்ன செய்தியை நம்முடைய இஸ்லாமிய மக்கள் அறிந்திருக்கிறார்களா இல்லையா என்று தெரியவில்லை சகோதரர்களே. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள், இன்னல்லாஹ லா யன்துரு இலா சுவரிக்கும், உங்களுடைய வடிவத்தை தோற்றத்தை அல்லாஹ் பார்க்க மாட்டான். மனிதர்கள் பார்ப்பார்கள், அல்லாஹ் பார்க்க மாட்டான். மனுஷன் மதிக்கணும்னா அவன் சில தகுதியை வச்சிருக்கிறான். அல்லாஹ்விடத்திலே மதிப்பு வேண்டும் என்று சொன்னால் அவனுக்கு சில தகுதிகள் இருக்கு. பெருமானார் அவர்கள் அழகாக சொன்னார்கள் அல்லவா, லா யன்துரு இலா சுவரிக்கும், உங்களுடைய தோற்றத்தை அல்லாஹ் பார்க்க மாட்டான். வலாக்கின் யன்துரு இலா அம்வாலிக்கும், உன்னிடத்திலே எத்தனை ஏக்கர் இருக்கு, பேங்க் பேலன்ஸ் எவ்வளவு இருக்கு, பேக்கெட் ஃபுல்லா இருக்கா, இது பாடாய் போன மனிதர்கள் பார்ப்பார்கள். லா யன்துரு இலா சுவரிக்கும் அம்வாலிக்கும், பொருளாதாரத்தையும் அல்லாஹ் பார்க்க மாட்டான். அப்ப அல்லாஹ் எதங்க பார்ப்பான்? யன்துரு இலா குலூபிக்கும், உங்களுடைய உள்ளங்களை அல்லாஹ் பார்ப்பான், நம்முடைய செயல்களை அல்லாஹ் பார்ப்பான். பெருமானார் அவர்கள் சுட்டிக்காட்டியதை போல தக்வா வெளிரங்கத்திலே நடிப்பின் மூலமாக நாம் வெளிக்காட்டினால் மக்கள் நம்பி விடுவார்கள். இவன் முத்தகி என்று மக்கள் வேண்டுமானாலும் சொல்லலாமே தவிர அல்லாஹ்விடத்திலே நாம் தக்வா உடையவர்களுடைய பட்டியலில் சேர வேண்டும் என்று சொன்னால் முதல்ல உள்ளத்தை தூய்மையாக வைத்துக் கொள்ள வேண்டும். யாரை பற்றியும் எந்த தவறான எண்ணமும் தேவையில்லை. யாரை பற்றியும் ஒரு பெரிய அவர்களை பார்த்து பொறாமைப்பட வேண்டும் என்ற அவசியமில்லை. எனக்கு அல்லாஹ் என்ன கொடுத்திருக்கிறானோ அதுல நான் வாழ்க்கையை நிம்மதியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். அவன் எத்தனை கோடி சம்பாதித்தால் எனக்கென்ன என்று ஒரு திருப்தியான வாழ்க்கையை தக்குவா உடையவர்கள் வாழ்வார்கள். இப்படி பல்வேறு அம்சங்களை உள்ளடக்கிய தக்குவா நாம் அறிந்திருப்பதை போல வெறும் இறையச்சம் மட்டும் தக்குவா என்று நினைத்து விட வேண்டாம். தக்குவாவுக்கு நிறைய வரைவிலக்கணங்கள் அல் குர்ஆன் கூறுகிறது. அதுல ஒரு முக்கியமான வரைவிலக்கணம், தக்குவா உடையவர்கள் கஷ்டப்பட்டவர்களுக்கு, சிரமப்பட்டவர்களுக்கு அவர்கள் எப்படி இருந்தாலும் கொடுத்து விடுவார்கள். யுன்ஃபிகூன ஃபிஸ்ஸர்ரா வல்லர்ரா. எனக்கு நல்ல வருமானம் வருகிறது, நான் கொடுத்து உதவுகிறேன் என்று சொல்வது வேறு. நான் கஷ்டமாக தான் இருக்கேன், இருந்தாலும் என்னால் முடிந்ததை நான் அல்லாஹுக்காக வேண்டி தருகிறேன் என்று ஈகை குணத்தோடு வாழ்பவர்கள் தக்வாவினுடைய பட்டியலில் சேர்ந்து விடுவார்கள். எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதை போல தக்வாவோடு வாழ்ந்து தக்வாவோடு மரணிக்கின்ற நல்ல பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. இன்னலில் முத்தகீன மஃபாஸா. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி அல்லதி வகஃபா வஸலாமுன் அலா இபாதிஹி அல்லதீன இஸ்தஃபா. அன்பிற்கினிய சகோதரர்களே, அல்லாஹ்வினுடைய பேரருளால் இன்றைய ஜும்மாவினுடைய முதல் ஹுத்துபாவில் தக்குவா தக்குவா என்று நாம் அரபியிலே சொல்லுகின்ற அந்த தக்குவா என்றால் என்ன? வெறும் இறையச்சம் மட்டும்தான் தக்குவாவா, அல்லது அதற்கு வேறு பண்புகள் இருக்கிறதா என்ற செய்தியை அல் குர்ஆன் ஹதீஸின் ஒளியில் சில செய்திகளை நாம் அறிந்து கொண்டோம். அல்ஹம்துலில்லாஹ். சுருக்கமாக ஒரே வரியிலே சொல்ல வேண்டும் என்று சொன்னால், பெருமானார் அவர்கள் சுட்டிக்காட்டியதைப் போல அத்தகுவா ஹாஹுனா என்று சொல்லுகிறார்கள். ஹாஹுனா என்று சொன்னால் அவர்கள் சுட்டிக்காட்டிய இடம் எங்கே என்று பார்த்தால் நெஞ்சு பகுதியை பெருமானார் அவர்கள் சுட்டிக்காட்டுகிறார்கள். தக்குவா உள்ளத்தில் இருக்கிறது. ஏன் அவர்கள் அப்படி சுட்டிக்காட்டினார்கள் என்று பார்த்தால், மனிதனுடைய செயல்களை மற்ற மனிதர்கள் பார்க்கலாம், பார்க்காமலும் போகலாம். ஆனால் மனிதனுடைய எண்ண ஓட்டங்களையும் அறிந்தவன் ரப்பு. மனிதனுடைய எண்ண ஓட்டங்களையும் அறிந்தவன் அல்லாஹ். அவன் என்ன நினைக்கிறான், என்ன நினைப்பான், அவன் உள்ளத்துல என்ன ஓடுது என்ற எல்லா டீட்டெயில்ஸும் அல்லாஹுக்கு தெரியும். வெளி வேஷங்களை கொண்டு, வெளி பிதற்றல்களை கொண்டு, வெளி நடிப்பை கொண்டு அல்லாஹுவை நாம் திருப்தி செய்து விட முடியாது. இந்த தக்குவா ஒரு முக்கியமான ஒரு தகுதியாக அல்லாஹ் ஏன் வைத்திருக்கிறான் என்று சொன்னால், யாருடைய உள்ளம் மாசடையாமல் தெளிவாக இருக்கிறதோ அவர்களால் தான் தக்குவா உடையவர்களாக மாற முடியும். உள்ளத்தில் 1000 குப்பைகளை குவித்து வைத்து கொண்டு நீ என்னதான் இபாதத்துகள் மூலமாக நீ உன்னை மெருகேற்றி கொண்டு சென்றாலும் அல்லாஹுவிடத்திலே உனக்கு கடுகளவு கூட மதிப்பு மரியாதை இல்லை. இன்னலில் முத்தகீன் மஃபாசா என்பதாக அல் குர்ஆன் கூறுகிறது. வெற்றி முத்தகீன்களுக்கு என்ற செய்தியை ஒவ்வொரு நிலையிலும் நாம் மனதிற்குள் எண்ணிக்கொண்டே இருக்க வேண்டும். தமிழிலே மனசாட்சி என்றெல்லாம் சொல்லுவார்கள், அதெல்லாம் வேறு விதமான சில விளக்கங்கள். தக்வா அப்படின்னா உள்ளத்தை பரிசுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும். மனசால யாருக்கும் எந்த கெடுதியும் செய்யாமல் அல்லாஹ் கட்டளையிட்டதை ஏற்று நடந்து அல்லாஹ் விலக்கியதை முற்றிலுமாக தவிர்ந்து வாழ்ந்து உள்ளத்தை பரிசுத்தம் அடைந்தவர்கள் முத்தகீனுடைய பட்டியலிலே சேர்ந்து விடுவார்கள் என்ற செய்தியையும் இந்த நல்ல நேரத்திலே நாம் தெரிந்து கொண்டோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஜிதாவிலே துவா கேட்டதை போல அல்லாஹும்ம ஆதி நஃப்ஸி தக்வாஹா, இந்த துவாவை நாமும் அர்த்தத்தை உணர்ந்து சஜிதால கேட்கணும். இதுல என்ன இப்போ பெரிய பிரச்சனைகள் என்னன்னா, இதனுடைய பொருள் தெரியாமல் நாம் நிறைய பிரார்த்தனைகளை செய்து விடுகிறோம். உதாரணத்துக்கு அல்லாஹு அக்பர்னு சொல்றோம். ஒரு நாளைக்கு பாங்கு சொல்லும் பொழுது எத்தனை தடவை அல்லாஹ் அக்பர் சொல்லப்படுது?
தொழுகையில தக்பீர் கட்டின உடனே அல்லாஹ் அக்பர், குனிஞ்சா அல்லாஹ் அக்பர், நிமிர்ந்தா சமயம் அல்லாஹ், திரும்பி அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர். அல்லாஹ் அக்பர்னா என்னங்க? அல்லாஹு பெரியவன், நீ ஒன்றும் இல்லை என்ற தத்துவத்தை இந்த அல்லாஹு அக்பர் உணர்த்துகிறது என்ற செய்தியை நாம் புரிந்து கொண்டால் நம்மிடத்தில் பெருமை வருமா? நம்மிடத்தில் மமதை வருமா? நான் VIP என்ற அந்த சிந்தனையெல்லாம் வருமா? அல்லாஹு அக்பர், எல்லாம் மிகப்பெரியவன் அவன், நான் பூஜ்ஜியம் என்ற இந்த சிந்தனையை இஸ்லாத்தினுடைய ஒவ்வொரு வரிகளும் நமக்கு உணர்த்துகிறது. அதுல தக்வா என்றால் என்ன என்பதை ஓரளவுக்கு புரிந்து கொண்டோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் தக்வா உடையவர்களாக வாழுகின்ற நல்ல பாக்கியத்தை தந்தருள்வானாக. யா அய்யுஹல்லதீன ஆமனு தக்குல்லாஹ ஹக்க துகாத்திஹ் வலா தமூதுன்ன இல்லா வஅன்தும் முஸ்லிமூன்.